Ukraine யுத்தத்துல ஜெலன்ஸ்கி எவ்வளவு தூரம் அடிபட்டு மிதிப்பட்டு அடுத்து என்ன ஆக போதோ, டிக்கெட் ஏது கிழிக்கிறார்களா என்னன்னு தெரியல. அதே நிலைமை ஈக்குவலா ஐரோப்பிய தலைவர்களும் சிக்கி தவிக்கிறார்கள். இப்ப சிக்கி தவிச்சு அவர்களுக்குள்ளேயே சண்டையா மாறிடுச்சு. அதை விரிவா பார்ப்போம். முதல்ல என்ன சண்டை போட்டுக்கிறார்கள் அப்படின்னு பார்ப்போம். உக்ரைனுக்குள்ள இராணுவத்தை அனுப்புவோம் அப்படின்னு வந்து பிரிட்டனோட பிரைம் மினிஸ்டர் சொல்றார். அவர் சொல்லி தொலையட்டும், அதை உன் ஊர்ல உட்கார்ந்தே சொல்லியா, எங்க ஊர் பக்கம்லாம் வந்து சொல்லாத அப்படின்னு சொல்லி சண்டை வந்துருச்சு. ஏன் அப்படின்னா இவனுங்க சொல்லுவாங்களே ஒழிய செய்ய மாட்டாங்க அப்படின்னு. இப்பதான் சமீபத்துல பிரிட்டன் ஒரு யுத்தத்துக்கே தயாரா இல்லை. பிரிட்டனோட படைகள் யுத்தத்துக்கே தயாரா இல்லை. நார்த்துக்கு போ அப்படின்னா சவுத்துக்கு போற மனநிலையில உட்கார்ந்துருக்காங்க. அப்படியே அவன் நார்த்துக்கு கிளம்பி போனாலும் அவனுக்கு வெடிபொருட்கள் கொடுக்கறதுக்கு இங்க கிடங்குல ஒன்றும் கிடையாது. ப்ரொடக்ஷன் அப்படின்னு பேசுற தகுதி கூட நம்ம இழந்துட்டோம். இதை பூரா சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளால உருப்படியா எதையாச்சும் செய்ய முடியும். சின்ன நாடை நோக்கி கூட போறதுக்கு நம்மளால யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லியே 6 மாசம் ஆச்சு. அவ்வளோ பெரிய அறிக்கை, ஏறக்குறைய ஒரு தலையில இடி விழுந்த மாதிரி அறிக்கை தான் பிரிட்டனுக்கு. ஆனா அந்த அறிக்கையெல்லாம் படிச்சு பார்த்து அவர்களோட அரண்டி தான். ஆனா படிச்சு பார்த்து பேசாம சோறு திங்க கிளம்பி போயிட்டான் எல்லாத்துக்கு. அதுக்கடுத்து இப்ப 4 நாள் முன்னாடி இந்த ஆள் இதை அவங்க ஊர்ல உட்கார்ந்து சொன்னாரு. கிளம்பி இங்க போறதுக்குள்ள அவங்க ஊர் டிஃபென்ஸ் மினிஸ்டரே சொல்றான் என்ன அப்படின்னா, நம்ம கொடுத்த ஆயுதங்கள் பூரா உக்ரைன் வேஸ்ட் பண்ணிருச்சு அப்படின்னு. நாங்க எங்க வேஸ்ட் பண்ணோம், உனக்கு ஒரு திட்டமிடலும் இல்லை அப்படின்னு சொல்லி உக்ரைன் ஆட்கள் பிரிட்டனோட ட்ரெயினர்களை, ராணுவ ட்ரெயினர்களை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தாறுமாறான சம்பவம் யாரு ட்ரிகர் பண்ணாம அவர்களுக்குள்ளேயே கைகலப்பு வரையும் போயிருச்சு. இவ்வளவு கேலி கூத்துலையும் நான் கோமாளித்தனம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிதான் அங்க போய் சொல்லவும், ஏ பேசாம வாயை மூடிட்டு இரு, படைகள் அனுப்புற பத்திலாம் இப்ப பேசுறது இல்லை. இப்ப நம்மளோட ஒரே டார்கெட்டு உக்ரைனோட பேச்சுவார்த்தை டேபிள்ல நமக்கு ஒரு சீட்டு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாவே இறங்கி வந்துட்டார்கள். நம்மளை தனிமைப்படுத்திட்டாங்க நம்ம ஊருக்குள்ளேயே. அது புரியாம நீ வந்து பிரெக்சிட்ல இருந்து ஓடி போயிட்டு இப்ப வந்து நொல்நாட்டியம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லாத குறையா பத்தி விட்டாங்க. முடிஞ்சு போச்சா அங்க சம்பவம். அடுத்த கட்டமா ரஷ்யா ஐரோப்பிய யூனியனை நேட்டோவையும் வச்சு செய்யுது. சும்மா யுத்தம் முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கு, முடிஞ்சும் போச்சு. உக்ரைன் யுத்தத்தை நடத்த தகுதியே கிடையாது. ஒட்டு மொத்தத்தை ஆரம்பிச்சது நீ தான். மீண்டும் படைகளை கொண்டு வரேன் அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா படைகளை எங்க கொண்டு வர போறேங்கிறத முதல்ல சொல்லு. உக்ரைனுக்குள்ளையா அப்படின்னு கேட்டா உக்ரைனுக்குள்ள எங்கன்னு சொல்லணும். காரணம், உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஏகப்பட்ட இடங்களை பிடிச்சிட்டோம். அதுல இருந்து இத்தனை கிலோமீட்டருக்குள்ள வந்து மிசைல நிறுத்தின தொலைச்சு புடுவேன் பாத்துக்க அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே இருந்த மைலேஜும் போச்சா, காரணம் இவ்வளோ கிலோமீட்டருக்குள்ள இருக்காங்க, நம்ம எல்லைகளுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி முந்தியெல்லாம் ரஷ்ய எல்லைகளை கோட் பண்ணார்கள். இப்ப அதெல்லாம் இல்லை. உக்ரைன்ல எவ்வளவு பிராந்தியங்களை பிடிச்சிருக்கார்களோ அதுல இருந்து தான் எல்லைகள் ஆரம்பமாகுதுங்கிறத தெளிவா ரஷ்யா சொல்லிருச்சு. இதுல இருந்து இத்தனை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் உன்னோட எல்லா செட்டையும் வச்சுக்கணும். இதுக்கு இங்கிட்டு வந்த அப்படின்னா எல்லைகளோட க்ளோஸ் ரேஞ்சுக்குள்ள வராங்கன்னு சொல்லி நாங்க அடிப்போம் பாத்துக்க. உக்ரைனுக்குள்ள படைகளை நிறுத்துறதுல இவ்வளவு பெரும் சிக்கல்கள் இருக்கு. இன்னொன்னு இப்படி வாய் பேசுறதுலேயே சிக்கல் இருக்கு. அடுத்து எல்லா பக்கமும் எங்களோட குண்டு வீச்சு விமானம் கிளம்பி வந்துடும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி பெரிய மிரட்டலாவே தூக்கி வீசிட்டார்கள் வெளியுறவுத்துறையை வச்சு. எங்க இருந்து அப்படிங்கிறது ரொம்ப ஹைலைட்டு. நல்லா அமெரிக்காவோட ஒரு பேச்சுவார்த்தையை சவுதியில முடிச்சுட்டு ஏர்போர்ட்லேயே வச்சு தூக்கி வீசிட்டாங்க ஐரோப்பாவை. இப்படி உள்ளுக்குள்ளேயும் சண்டை, வெளியிலையும் விரட்டி மிதிக்கிறாங்க. போற நாட்கள் பார்த்தா நேச்சுரல் கேஸை கூடுதல் விலை கொடுத்து வாங்கு அப்படின்னு சொல்லி கத்திய கழுத்துல வச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பெரும் பதட்டம். இந்த பதட்டத்துக்கெல்லாம் காரணம் யாரு? ஜெலன்ஸ்கி பையன் தானே, அவனை மாட்டி விடுவோம், வச்சு செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் கிட்ட போய் மைக்க போட்டாங்க. ட்ரம்ப் கிட்ட எதுக்கு மைக்க போடுறாங்க? பூரா ஐரோப்பிய ஏஜென்சி தான், இல்ல அமெரிக்க ஏஜென்சிகள் ஐரோப்பா கைக்கூலிகளா இருக்கும். ஃபாக்ஸ் நியூஸை தவிர ட்ரம்ப் ஜெயிச்சதை எவன் டிஸ்பிளே பண்ண? ஒரு பய பண்ணல. அந்த ஆளுக்கே உள்ளூர்ல தான் நிலைமை. சரி இருக்கட்டும். அங்க போய் ஜெலன்ஸ்கி இல்லாம உக்ரைன் இல்லாம நீங்க பேசுறீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். கேட்டோடனே யாருகிட்ட கேட்கிறோன்னு ஒரு புரிதல் வேணாமா? அந்த மனுஷன் வச்சு செய்வேன், யாரா இருந்தாலும் வச்சு செஞ்சுட்டான். ஜெலன்ஸ்கிய வச்சு செஞ்சுட்டான். என்ன அப்படின்னா, அதாவது ஜெலன்ஸ்கி உக்ரைன் கையில 3 வருஷமா பேச்சுவார்த்தை டேபிளும் இருந்துச்சு, சீட்டும் இருந்துச்சு. அங்க உட்காந்து என்னடா கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டாரு. ஏறக்குறைய லிட்ரலா அதான் அர்த்தம். என்னத்தை கிழிச்சாங்க 3 வருஷம்? 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஜெலன்ஸ்கி கிட்ட டேபிள் இருந்துச்சு, சீட்டு இருந்துச்சு, இந்த யுத்தத்தையே தவிர்த்திருக்கலாம். எதுவுமே செய்யாம ஒரு அறகுறை அதிபரை வச்சிருக்க நாடு உருப்படுமா? ஊருக்கே தெரியும் அவர் அறகுறை அதிபர் அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. இப்ப நான் எவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சு கொடுத்துருக்கேன். உக்ரைன்ல யாரும் இறக்க போறது இல்ல, ராணுவ வீரர்கள் இறக்க போறது இல்ல, பொதுமக்கள் இறக்க போறது இல்ல, உக்ரைனோட நகரங்கள் அழிய போறது இல்ல, போர் இல்லாத ஒரு உக்ரைனை உருவாக்குறதுக்கு நான் பேசி முடிச்சிருக்கேன். இப்ப வந்து நான் இல்ல நீ இல்ல அப்படின்னு கேட்கிற ஆட்கள் பூரா 3 வருஷமா உட்கார்ந்து பேசுனீங்களா? நான் அவன் கூட பேச மாட்டேன், இவன் கூட பேச மாட்டேன் நீங்க இல்ல போய் பேசினாலும் திருப்பி பெட்ரோலை ஊத்தி கொளுத்துனீங்க. இங்க என்ன இவனுங்களோட தகுதி தராதரம் அப்படின்னு தெரியாம எங்கால் பைடனு வச்சு ஆத்தாத்துன்னு ஆத்துனாரு. இப்ப நான் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை உருவாக்கி தந்திருக்கேன், ஜாக்கிரதை. அது மட்டும் கிடையாது, முதல்ல பேச்சுவார்த்தை முடிஞ்ச கையோட எலெக்ஷன் வச்சே தீரணும், இல்ல வெளுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் கை வச்சிட்டாரு மனுஷன்.
ஐரோப்பாவுக்கு இப்பதான் நிம்மதி வந்திருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் நம்மளை அசிங்கப்படுத்தினாலும் கடைசியில எலெக்ஷனை நோக்கி போயிட்டார்ல. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமான இந்த காமெடியன் அடுத்து இந்த ஊரை ஆளக்கூடாது, நம்ம கூட வந்து பேசக்கூடாது அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு போயிருப்பாங்க. ஏன்னா இவனுங்களோட வீரமே அவ்வளவுதான். நல்லா அமெரிக்காவை முன்னாடி வச்சுக்கிட்டு ஐரோப்பிய யூனியன் அப்படின்னு சொல்லி ஊர் பூரா வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தா எங்களோட எம்பிக்கள் குழு வரும், நாங்க பார்ப்போம், சர்டிபிகேட் தருவோம் அப்படின்னு சொல்லி வாயி, இல்லாட்டி இங்க ட்ரேட் நடக்க முடியாது அப்படின்னு. என்னமோ ட்ரேடை அள்ளி கொடுத்த மாதிரி கிள்ளி கொடுத்ததுக்கே இவ்வளோ சேட்டை பண்ணாங்க. இப்ப அனுபவிக்கும் போது நமக்கு குஷியா இருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.